ஸோ இன்னைக்கு மட்டும் இல்லாமல் எல்லா நாளும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பார்த்தீங்கன்னா நம்ம சாஜி கார்மெண்ட்ஸில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் மேலே தான் போயிட்டுருக்கோம். செம்ம க்ரௌடுங்க. நான் வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக நம்ம சாஜி விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வெளியில் கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கலெக்ஷன்ஸு, செம்ம ஆஃபரில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ அந்த செக்ஷனில் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் கொண்டு வர போகிறாங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து சேல் போட்டிருந்தோம் இல்லைங்களா, சாஜி கார்மெண்ட்ஸில் செவன்ட்டி நைனுக்கு சாரீ, டாப்ஸு, பிளாங்கெட்ஸு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டி எல்லாம் கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. அது ஒன் டே ஆஃபராக சாரீ செக்ஷன் ஓப்பன் பண்ணனால. ஸோ அது வந்து நிஜமாவே கொடுக்குறாங்களா இல்லையான்னு உங்க நிறைய பேத்துக்கு டவுட் இருக்கும். ஸோ அங்கே தான் நம்ம இருக்கோம். இங்கே பாருங்க எவ்வளோ க்ரௌடு இருக்குது அப்படின்ட்டு. செம்ம க்ரௌடுங்க. நான் வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். So full and full crowd. நம்ம வந்து வீடியோவில் என்ன சொன்னோமோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ரியல் தான். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவே. நம்ம ஆஃபர்ஸ் போடுறோம் அப்படின்னா சும்மா ஃபேக்கோ இல்லை வந்து சும்மா சொல்லிட்டு போகிறது கிடையாது, அப்புறம் கொஞ்சம் பேர்த்துக்கு கொடுக்கறது கிடையாது. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. செம்ம க்ரௌடு போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரீ செக்ஷன் ஓப்பனிங் அப்படிங்கறனால நம்ம ஆல்ரெடி ரீல்ஸ் ஷார்ட்ஸ்ல தான் நம்ம பார்த்துருந்தோம். சாரி செவன்டி நைனுக்கு அது ரெண்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாரி எழுபத்தொம்போது ரூபா, டாப் எழுபத்தொம்போது ரூபா, பிளாங்கெட் எழுபத்தொம்போது ரூபா, அப்புறம் பார்த்தீங்கன்னா குர்த்தி எழுபத்தொம்போது ரூபாய்க்கு கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். நிறைய ஆஃபர். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னி சாரி செக்ஷனில் பார்த்தீங்கன்னா அந்த செக்ஷன் தான் சாரி. ஸோ அந்த செக்ஷனில் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் கொண்டு வர போகிறாங்க. ஸோ இன்னைக்கு மட்டும் இல்லாமல் எல்லா நாளும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் பார்த்தீங்கன்னா நம்ம சாஜி கார்மெண்ட்ஸில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் மேலே தான் போயிட்டுருக்கோம். நீங்கள் வெளியில் கம்பேர் பண்ணும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கலெக்ஷன்ஸு, செம்ம ஆஃபரில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. தீபாவளி வேறு வரப்போகுது, அதனால ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் நார்மல் ஷாப்பில் எடுக்கிறதுக்கும் நம்ம கிராண்ட் சாஜியில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு க்ரௌட் எல்லாமே நான் காட்டுறேன், நம்ம பார்க்கலாம் வாங்க.
மார்னிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா எல்லாருமே பர்ச்சேஸ்க்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஷாப் ஓப்பன் பண்ணதுலேருந்து. இது ஆக்சுவலாக ஷாப்குள்ளே இருக்கிற க்ரௌடு மட்டும்தான், அதுவும் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் தான். பட் இது இல்லாமல் வெளியில் இன்னும் நிறைய பேர் நின்றுட்டுருக்காங்க. ஷாப் என்ட்ரன்ஸுவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பேக் கேட் வழியாக தான் கொஞ்சம் கொஞ்சம் பேராக எல்லாத்தையும் உள்ளே விட்டுட்ருக்காங்க. நம்ம வந்து நாலு ப்ராடக்ட் தான் சொன்னோம், அங்கே இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸு செவன்ட்டி நைனுக்கு கொடுத்துட்ருக்காங்க.
ஸோ இப்போ பாருங்க, நம்ம பில்லிங் செக்ஷன்ல எல்லாருமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு அந்த பிளாங்கெட், டாப் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா பில்லிங் செக்ஷன்ல ஃபுல்லாக பில் போடுறதுக்காக நின்றுட்டு இருக்காங்க பாருங்க. செம்ம க்ரௌடு. ஸோ இந்த தம்பி தான் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காரு எல்லாமே. ஸோ அங்கே பாருங்க.
ஸோ இந்த மாதிரி செம்ம கூட்டமா இருக்கு இன்னைக்கு. அதே மாதிரி தான் எல்லா கலெக்ஷனும். ஸோ இன்னைக்கு இந்த ஸ்பெஷல் ஆஃபர் அப்படிங்கறனால இந்த ஸ்பெஷல் ஆஃபருக்காக இன்னைக்கு வந்திருக்காங்க எல்லாருமே. ஸோ நீங்களும் கண்டிப்பா நம்ம சாஜி விசிட் பண்ணி பாருங்க.
நம்ம Grand Saji பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் ஆஃபர், அதை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம நார்மலாக ட்ரெஸ்ஸஸ் எடுப்போம் இல்லைங்களா, அதை நீங்கள் மற்ற ஷாப்பில் எடுக்கிறதுக்கும் நம்ம சாஜி கார்மெண்ட்ஸில் எடுக்கிறதுக்கும் கிராண்ட் சாஜியில் எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம வேறு பக்கம் போய் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறத இங்கே வந்து நம்ம ஒரு ஐநூறு ரூபாய்க்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல கிராண்டான பீஸ், லெஹங்கா பீஸ் எல்லாம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே பத்தாயிரம் பாஞ்சாயிரம்னு விற்கிறது இங்கே நீங்கள் ரெண்டாயிரம் மூணாயிரத்துக்கே ரொம்ப அழகாக வாங்கிட்டு போகலாங்க. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க, வெரைட்டிஸ் இருக்குது. ஃபுல் ஃபேமிலிக்கான பர்ச்சேஸ் எல்லாமே பண்ணிக்கலாம். லேடிஸ்க்கு, கிட்ஸுக்கு, ஜென்ஸ்க்கு அந்த மாதிரி எல்லாத்துக்கான பர்ச்சேஸும் ஒரே ஷாப்பில் நீங்கள் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக சாஜி விசிட் பண்ணி பாருங்க.
செவன்டி நைனுக்கு சேல் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதுக்கான ரஷ் தான் எனக்கு பின்னாடி ஃபுல்லாக நிற்கிறாங்க. ஸோ நிறைய பேர் மார்னிங்ல இருந்தே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குலுக்கல் முறையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் எவ்வளோ வேல்யூக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாலும் அந்த வேல்யூக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதுவும் உங்களுக்கு இருக்குங்க. ரஷ் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஆஃபர்ஸ்க்காக.
இது மட்டும் இல்லாமல் கம்மிங் தேர்ஸ்டேலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி டேரெக்டாக மட்டும்தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தது. நீங்கள் ஆன்லைன்லேயும் பொதுவாக எந்தெந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேணுமோ அது எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக்லேருந்து இந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா கூட காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் பீப்புள்ஸ் டேரெக்டாகவே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சேலை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க. சாஜி பொறுத்த வரைக்கும் எல்லாமே கம்மியான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.